கேரள மாநிலம் திருச்சூர் அருகே வடக்குநாதன் சிவன் கோவிலில் நடைபெற்ற யானை ஊட்டு நிகழ்ச்சியில் சுமார் 70 யானைகள் பங்கெடுக்க உள்ளன. இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ள இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் சந்தோஷ் நேரலையில் இணைகிறார். சந்தோஷ், இந்த நிகழ்வு பத்தி விரிவா சொல்லுங்க.
நிச்சயமாக இந்த ஆனையூட்டு திருவிழாங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளாக இந்த வடக்குநாதன் சிவன் கோவிலில் நடைபெற்று வருகிறது. இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா கேரளாவில் நல்ல மழை பெய்து வருகிறது. தற்பொழுதைய நிலையில் பார்த்தீங்கன்னா வானிலை ஆய்வு மைய எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. பார்த்தீங்கன்னா வடக்கு கேரள பகுதியில் வந்து ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மழை பெய்து கொண்டிருந்தாலும் கூட இங்கு வந்திருக்கக்கூடிய 70 யானைகளுக்கான ஆனையூட்டு நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் வந்து இங்கே தொடங்க இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. யானைகளும் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து புகழ்பெற்ற யானைகள் வந்து இந்த வடக்குநாதன் சிவன் கோவிலுக்கு வந்திருக்கிறது. தற்போது இந்த யானை ஊட்டு திருவிழா வந்து எதற்காக நடத்தப்படுகிறது அப்படிங்கிறத குறித்து நிர்வாகி நம்ம பக்கத்தில் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்போம். இந்த ஆனை ஊட்டு திருவிழா வந்து எப்போ தொடங்குச்சு, இது எதுக்காக நடத்தப்படுது?
நம்ம 1982 ஏஷியாடுக்கு இங்கேருந்து ஆனைகள் போயிருந்தது. அந்த ஆனைகள் அங்கே போய் அதுக்கு வயர் நோவு அப்படி நரசு நோவு வந்தപ്പോൾ நம்ம ആലോചിച്ചത് ഗണപതിയെ നമ്മൾ പ്രീതിപ്പെടുത്തി കഴിഞ്ഞാൽ ആനയ്ക്കെല്ലാം ரொம்ப സൗഖ്യമാകും വിചാരിച്ച് 82 നമ്മൾ ആരംഭിച്ചതാകും. ഇത് 42-ാമത്തെ കൊല്ലമാകും. 82 തുടങ്ങി ഇപ്പോഴും നമ്മൾ ഇന്ന് 42 കൊല്ലവും ഒരു മുടക്കവും ഇല്ലാക്കി നമ്മൾ അടിപൊളി Aanayoottu ഇങ്ങനെ നടത്തിക്കൊണ്ടിരിക്കുക. ആനകൾക്ക് നമ്മൾ 500 കിലോ അരിസിയോട് ചാതം, പിന്നെ 10 ഫ്രൂട്ട്സ്, 10 തരം ഫ്രൂട്ട്സ്, ഒരു അടിപൊളി പിന്നെ ലഞ്ചൊക്കെ നമ്മൾ അറേഞ്ച് பண்ணியிருக்கோம்.
ஓகே, இந்த யானைகள் இந்த வருஷம் எத்தனை யானை கலந்துக்குதுன்ற?
இந்த வருஷம் நம்ம 70 ആനയൊക്കെ വെച്ചിരുന്നത്. മഴയെല്ലാം കാരണം 63 ആന വന്നാച്ച് എല്ലാം 65 ആന இந்த പ്രാവശ്യം ഇതിൽ പങ്കെടുക്കരുത്.
இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவை பொறுத்த வரைக்கும் கோயில்களில் ஆண் யானைகள் வளர்த்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. இங்கே இருக்கக்கூடிய கோவில் நிகழ்ச்சிகளுக்கு வந்து இந்த யானைகள் தான் வந்து பங்கெடுத்து கொண்டிருக்கிறது. தற்போது ஆண் யானைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மழை மற்றும் குளிர்காலங்களில் இனப்பெருக்க காலம் அப்படிங்கிறதுனால அதுக்கு ஒரு மஸ்து, அதாவது மதநீர் சுரக்கக்கூடிய ஒரு காலம். அதனால தான் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த மழை காலங்களில் வைத்திருக்கிறார்கள். எதிர்வரக்கூடிய ஒரு மாதத்திற்கு இந்த யானைகளுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டு தேவைப்படும் யானைகளுக்கு சிகிச்சையும் அளிக்கப்பட இருக்கிறது. சற்று நேரத்தில் தொடங்க இருக்கக்கூடிய இந்த யானையூட்டு திருவிழாவானது இன்னும் அந்த மக்கள், அதாவது பல்வேறு பகுதியிலிருந்து மக்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த யானைகளுக்கு பிடித்த உணவுகளை கொடுத்து தொடங்கி வைக்க இருக்கிறாங்க.
விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.